வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். பாட்டாளி மக்கள் கட்சியின் எதற்கும் உருப்படாத ஒரு அரசியலை இன்னைக்கு ஸ்டாலின் வந்து பதம் பார்த்திருக்காரு. அது என்ன, இந்த விவகாரத்தினுடைய பின்னணி என்ன, இந்த விஷயத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சமீப காலத்துல அதிகமாக தமிழக அரசின் மீது முன்வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு, ஒரு கிரிட்டிசிசம் அப்படின்னா, அதானியை ஸ்டாலின் வந்து சந்திச்சாரா இல்லையா? இந்தியா முழுக்க அதானிக்கு எதிரான ஒரு பிரச்சாரம் இருக்கு. எப்படி அதானியினுடைய கைப்பாவையாக பிரதமர் இருக்கிறார், அதானியினுடைய சர்க்கார் தான் இந்திய சர்க்காராக இன்னைக்கு இருக்கு, அதானிக்கு ஒண்ணுனா எப்படி பிரதமர் துடிக்கிறாரு, இன்னைக்கு மாநில முதல்வர்களை கூட அசால்ட்டா கைது பண்ணிடலாம், தூக்கி சிறையில அடைச்சிடலாம், அமைச்சர்களை தூக்கலாம், யார் மேல வேணா நீ கை வச்சு அவங்கள தூக்கி சிறையில வைக்க முடியும். ஆனா அதானி மீது அப்படி கை நீட்டி கூட பேச முடியாது, அதானியை கொஸ்டினே கேட்க முடியாது. அப்படி கேட்டாலே அது இந்தியாவுக்கு எதிராக கேள்வி கேட்பது, இந்தியாவினுடைய தன்மானத்திற்கு விடப்பட்ட சவால் என்ற அளவுல இந்தியா தான் அதானி, அதானி தான் இந்தியா அப்படின்ற ஒரு நிலையை இன்னைக்கு பாஜக உருவாக்கி இருக்கு. இந்த அரசு அதானிக்கான அரசு, கார்பரேட்டுக்கான அரசு அப்படின்ற பிரச்சாரத்தை இந்தியா கூட்டணி எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்தியா கூட்டணியினுடைய ஒரு முக்கியமான கட்சி திமுக, அதுவும் பல இடங்கள் இதை பேசியிருக்காங்க. இப்படிப்பட்ட அதானியை ஸ்டாலின் வந்து சந்திச்சாரா இல்லையா அப்படின்ற கேள்வி சமீபத்துல தமிழக அரசியல் களத்துல எழுப்பப்பட்ட முக்கியமான கேள்வியாக இருந்தது. இந்த கேள்வி தொடர்பாக தான் சட்டமன்றத்துல ஒரு விடையை வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்து கொடுத்திருக்காரு. குறிப்பா அதானியை வந்து சந்திக்கல அப்படின்ற தொடர்பான விளக்கத்தை அவர் பல இடத்துல கொடுத்துட்டாரு. இன்று மீண்டும் சட்டமன்றத்துல அதானியை தான் சந்திக்கவில்லை அப்படின்றத குறிப்பிட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அதானிக்கு எதிராக நாடாளுமன்றத்துல அவருக்கு எதிரான ஒரு விசாரணையை கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியை இந்தியா கூட்டணி தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கு. அந்த விஷயத்தை இந்த கேள்வி எழுப்பக்கூடிய நபர்கள் வந்து செய்வாங்களா அப்படின்ற கேள்வி வந்து முன் வச்சிருக்காரு. இதற்கு யாருக்கு கொடுக்கப்பட்ட பதில் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி கோகா மணி அவர்கள் அந்த கேள்வியை வந்து முன் வச்சாங்க சட்டமன்றத்துல. அப்போ பல விளக்கங்களை கொடுத்துட்டு அதற்கப்புறம் நாடாளுமன்றத்துல இந்தியா கூட்டணி அதானியை விசாரிப்பதற்கான நாடாளுமன்றத்தினுடைய கூட்டுக்குழு விசாரணைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அது நடக்காம இருக்கு. அந்த குரலை வந்து பலப்படுத்துவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியோ பாஜகவோ முயற்சி செய்யுமான்ற கேள்வி வந்து இன்னைக்கு ஸ்டாலின் வந்து முன் வச்சிருக்காரு. இதுதான் இவங்களுடைய பாலிடிக்ஸை உடைக்கிற ஒரு இடமா வந்து நம்ம பார்க்கிறோம். ஏன் அப்படின்னா, எந்த இடத்துல அதை கேட்கணும், இன்னைக்கு அதானிக்கு எதிரான விசாரணையை எங்க கேட்கணும், அதானியை விசாரணை வலயத்துக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்ற அந்த முழக்கத்தை எங்க எழுப்பணும் அப்படின்னா நாடாளுமன்றத்துல எழுப்பணும். அதற்கான முயற்சியில இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதானி எப்படியாவது விசாரணை வலயத்துல கொண்டு வரணும், விசாரிக்கப்படணும் அப்படின்ற அந்த கேள்வியை இத்தனை கட்சிகள், இந்தியாவினுடைய எதிர்கட்சிகள் முழுமையாக ஒன்றிணைந்து முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கேள்வி அப்படின்றது ஸ்டாலின் வந்து அதானியை சந்திச்சாரா இல்லையா, அவர் வந்து சந்திக்கலன்னு விளக்கம் கொடுத்த பிறகும் அவர் சந்திச்சாரா இல்லையா அப்படின்ற அந்த கேள்வி மட்டும் தான் முன் வச்சுட்டு இருக்காங்க. ஸ்டாலின் சந்திச்சாரா இல்லையா, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்னு தொடர்பான ஒரு விரிவான ஒரு டிஸ்கஷனை வந்து நம்ம சொல்ல மருதையன் கூட செஞ்சிருந்தோம். அதற்கான அந்த வீடியோக்கான லிங்கை இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம், அதை நீங்க டீட்டெயில்டா பாத்துக்கலாம். பட் இந்த பாலிடிக்ஸ் அப்படின்றது எவ்வளவு ஒரு மட்டமான உருப்படாத ஒரு பாலிடிக்ஸ் அப்படின்றதுதான் நாம இங்க பார்க்க வேண்டிய கேள்வி. அதானியை ஸ்டாலின் சந்திச்சாரா அப்படின்ற இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து முதல் முதல்ல தமிழ்நாட்டுல முன் வச்சது வந்து நம்ம மருத்துவர் ramadoss அவர்கள் தான், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர். அவர் வந்து ஒரு கேள்வியை வந்து முன் வச்சிருந்தார் அவருடைய அறிக்கையில. நவம்பர் இருபத்தி ஓராம் அந்த அறிக்கை வந்து வெளியானது. கடந்த ஜூலை மாதம் பத்தாம் தேதி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சென்னை சித்தரஞ்சன் சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் adani குழும தலைவர் கௌதம் adani ரகசியமாக சந்தித்து பேசியிருக்கிறார். அந்த ரகசிய சந்திப்பின் நோக்கம் என்ன? adani குழுமத்தால் கையூட்டு வழங்கப்பட்ட நிறுவனங்கள் பட்டியலில் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் பெயரும் இடம்பெற்றுள்ள நிலையில் இது குறித்து தமிழக அரசு விசாரணைக்கு ஆணையிட வேண்டும். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், adani குழும தலைவர் கௌதம் adani ஆகியோருக்கு இடையிலான ரகசிய சந்திப்பு குறித்தும் தமிழக அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் அப்படின்ற விஷயத்தை ramadoss அவர்கள் முன்வைக்கிறாரு. ramadoss சொன்ன உடனே திமுக மீது விமர்சனத்தை முன் வச்சுட்டு இருக்கக்கூடிய பல நபர்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த கேள்வியை முன் முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சந்திச்சாங்களா இல்லையா, சந்திச்சிங்களா இல்லையா அப்படின்ற அந்த கேள்வி வந்து தொடர்ச்சியாக முன்வைக்க ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. சோ தமிழ்நாட்டுல இந்த டேக்லைனுக்கான ஒரு ஆரம்பத்தை தொடக்கி வைத்தது அப்படின்றது நம்மளுடைய மருத்துவர் ramadoss அவர்கள் தான். அந்த இஷ்யூவை மொத்தமா விட்டுட்டாரு. adani என்னென்ன பண்ணிட்டு இருக்காரு, அதானிக்கு பக்கபலமாக யார் இருக்கா அப்படின்னா பாஜக இருக்கு. அந்த பாஜகவை நோக்கி எந்த கேள்வியும் கேட்கல. அண்ட் பாஜக கூட்டணியில தான் இவரும் இருக்காரு. adani இவ்வளவு ஒரு மோசமான மனிதராக இருக்காரு, இந்தியாவில் உள்ள பல மாநிலங்கள்ல அவர் முதலீடு பண்ணிருக்காரு, அண்ட் அது அதுல ஊழல் செஞ்சிருக்காரு, அந்த முறைகேடுல அவர் நியூயார்க்ல சிக்கியிருக்காரு. இப்படிப்பட்ட நபரை தமிழக முதல்வர் சந்திச்சாரு அப்படின்ற அந்த கேள்வியை ramadoss வச்சுட்டு இருக்கிற வேளையில பாஜக தொடர்பாக இவர் ஏதாவது கேள்வி கேட்டாரா, பாஜகவினுடைய அந்த இன்ஃபுளுன்ஸ் தொடர்பாக, பாஜக adani தொடர்பு தொடர்பாக ஏதாவது பேசுறான்னு கேட்டீங்கன்னா எதுவுமே கிடையாது. இதற்கு தான் ஸ்டாலின் வந்து ஒரு ரிப்ளை கொடுத்தாரு. அவர் வேற வேலை இல்ல, அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் விளக்கம் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்ன பிறகு அதுக்கப்புறம் ramadoss அவர்களை வந்து வேலை வெட்டி இல்லாதவன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி உடனடியாக பொங்கி இவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணி ஒரு பஸ்ஸு கண்ணாடிலாம் உடஞ்சி இவ்வளவு பெரிய கலைபுரம் நடந்ததை நம்ம பார்த்தோம். அப்போ இங்க பாமகவினுடைய இந்த பாலிடிக்ஸ் எவ்வளவு ஆபத்தானது அப்படின்றத நம்ம வந்து சுட்டிக்காட்ட விரும்புறோம். ஏன் அப்படின்னா பிரச்சனையினுடைய இஷ்யூ என்ன, கோர் என்ன, யார் கேள்வி கேட்கப்படணும், யார் இங்க கொஸ்டனபிள் அத்தாரிட்டி அப்படின்னா கண்டிப்பாக ஒன்றிய அரசு தான். adani அப்படிங்கிற நபரை அவர் வளர்ச்சியிலிருந்து ஆரம்ப காலகட்டத்திலிருந்து பங்கு வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா பாஜக, பிரதமர் நரேந்திர modi அவர்கள். அதே கூட்டணியில உட்கார்ந்துட்டு அந்த கூட்டணியை ஆதரிச்சுட்டு மீண்டும் பிரதமர் நரேந்திர modi பிரதமர் ஆவதற்கான எல்லா வேலையும் செஞ்சுட்டு தொடர்ச்சியாக அவர்கள் கூடிய கூட்டணியில பயணம் செஞ்சுட்டு, ஆனா அவங்க கேள்வி கேட்கிற நபர் யாராக இருக்காங்க அப்படின்னா அதானிக்கு எதிராக இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய தமிழக முதல்வராக இருக்கார். அண்ட் இன்னும் ரொம்ப மோசமான விஷயம் என்னன்னா, அதானிக்கு எதிரான விசாரணையை நாடாளுமன்றத்துல கேட்டுட்டு இருக்காங்க இந்தியா கூட்டணி கட்சியில் எல்லாரும். அவருக்கு அவருக்கு எதிரான நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணையை நடத்த வேண்டும்ன்ற கோரிக்கையை தொடர்ச்சியாக முன் வச்சுட்டு இருக்காங்க. ஆனா அதுல போய் சப்போர்ட் பண்ணுவதற்கு எங்க வந்து ஆக்கப்பூர்வமா வேலை செய்ய முடியுமோ அங்க போறதே கிடையாது, அங்க போய் அதற்கான சப்போர்ட்டை கொடுக்கறதே கிடையாது. அதை எதையுமே பண்ணாம தமிழ்நாட்டுல வந்து நீங்க சந்திச்சீங்களா இல்லையா சொல்லுங்க, நீங்க பாத்தீங்களா இல்லையா சொல்லுங்க, ரகசிய சந்திப்புல என்ன நடந்ததுன்ற இந்த பாலிடிக்ஸ் இருக்குல்ல, இது எல்லாத்துலயுமே நம்ம வந்து பொருத்தி பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ரிசர்வேஷன் எடுத்துக்கலாம். இப்போ வன்னியர் சமுதாய மக்களுக்கான உள் ஒதுக்கீடு வேணும்ன்ற கோரிக்கை தொடர்ச்சியாக மருத்துவர் ramadoss அவர்கள் முன் வச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்தியா முழுக்க சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சியாக பாஜக இருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த மாட்டாங்க. அதற்கான எத்தனை முயற்சிகள் எடுத்தாலும் அது தொடர்ச்சியாக வீண் போகுது. அதற்கான ஒரு சிறு முயற்சியை கூட பாஜக எடுக்காம இருக்கு. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களை நோக்கி கேள்வி எழுப்புதா, அவர்களை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுதா, மக்களிடையே சொல்லுதா, ஒன்றிய அரசு தான் காரணமாக இருக்கு, ஒன்றிய அரசு இந்த காஸ்ட் சென்சஸை எடுக்காம தவிர்க்கிறாங்க, காஸ்ட் சென்சஸ்க்கு எதிராக பாஜக இருக்கு, பாஜக அரசியல் இருக்கு, ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் இருக்கு, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் அவர்கள் அம்பலப்பட்டு போவார்கள், அதை நடத்தக்கூடாது அப்படின்றத அவங்க திட்டமிட்டு செயல்படுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் எல்லாரும் வைக்கிறாங்க. அப்போ இது தொடர்பாக பாட்டாளி மக்கள் கட்சி என்னையாவது கேட்டிருக்கா பாஜகன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆனா அவங்க யாரை காயின் திரும்ப கார்னர் பண்றாங்க அப்படின்னா மீண்டும் தமிழக அரசு தான். தமிழக அரசு வந்து சாதிவாரி கணக்கு கணக்கெடுப்பு நடத்தல. தமிழக அரசு இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமுதாய மக்களான வன்னியர் சமுதாய மக்களுக்கு எதிராக இருக்கு. தமிழக அரசு வன்னியர் சமுதாய மக்களுக்கு துரோகம் அளித்திருக்கு. தமிழக அரசு வன்னியர் சமுதாய மக்களை இழிவாக பார்க்குது, இவர்களுக்கு வந்து ரிசர்வேஷன் கொடுக்காம தடுக்குதுன்ற ஒரு பிரச்சாரத்தை தொடர்ச்சியாக மேற்கொள்றாங்க. இப்ப வெள்ள நிவாரணமா இருக்கட்டும், ஏதாவது ஒரு கிளைமேட் டிசாஸ்டர் நடக்கும் பொழுது அதற்கு எதிராக ஒன்றிய அரசை கேள்வி எழுப்பாமல் ஒன்றிய அரசு என்ன செஞ்சிருக்கு, ஒன்றிய அரசு நிவாரணத்தை கொடுக்குதா? ஏன்னா தமிழக முதல்வர் கேட்கிறாரு நிவாரணத்தை கொடுங்கன்னு, எதுவுமே கொடுக்கப்படல, முட்டை தான் கொடுத்துருக்காங்க, ஒன்னும் சைன் பண்ண மாட்டாங்க, வர மாட்டேங்குதுன்ற ஒரு ஒரு முறையும் டிசாஸ்டர் நடக்கும்போது தமிழக அரசு கெஞ்சிட்டு இருக்கு. ஆனா மீண்டும் இப்படியான நபர்கள் வந்து கேள்வி எழுப்பக்கூடிய நபராக யார் இருக்கார் அப்படின்னா தமிழக முதல்வராக தான் இருக்கார். அப்போ இப்படிப்பட்ட நபர்களினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா மக்களினுடைய நலனா, இவங்களுடைய மக்கள் நலன் சார்ந்த இவருடைய கேள்விகள் முன்வைக்கப்படுதா? adani தொடர்பாக இவன் கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா மக்கள் ஆஹ் மக்களினுடைய அந்த உழைப்பு, அவருடைய பணம் வந்து உறிஞ்சப்படுது, அதை வந்து திருடுறாங்க, அவங்களை எக்ஸ்பிளாய்ட் பண்ணி அந்த பணத்தை ஒரு பெரும் முதலாளிக்கு கொடுக்குறாங்கன்ற கோபத்துல இருந்து கேட்கறாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இதை வைத்து இவர்களுக்கு அரசியல் பண்ணணும். அந்த அரசியல் வழியாக திமுகவை குற்றம் சுமத்துறோம், ஸ்டாலினை குற்றம் சுமத்துறோம், அது மட்டும்தான் அவங்களுடைய நோக்கம். அல்லது இந்தியா கூட்டணியை களங்கப்படுத்தணும், இது மட்டும் தான் அவங்களுடைய நோக்கம். அதை தாண்டி மக்களினுடைய பிரச்சனையாக இவர்கள் ஏதாவது ரிஃப்ளெக்ட் பண்ணிருக்காங்களா, பேசியிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி adani விவகாரமாக இருக்கட்டும், இல்ல ரிசர்வேஷன் இஷ்யூவா இருக்கட்டும், இதுல ஒன்றிய அரசை விலக்கிட்டு ஒன்றிய அரசை தள்ளி வச்சுட்டு, அந்த காமெடியில கூட வரும்ல, அங்கிள் தள்ளி போங்கன்னு கள்ள தூக்கி அடிப்பாங்களா, அந்த மாதிரி அங்கிள் தள்ளி போங்கன்னு சொல்லி ஒன்றிய அரசை தள்ளி விட்டுட்டு தமிழ்நாடு அரசை மட்டும்தான் கேள்வி கேட்கறாங்க. அப்போ அந்த சமுதாய மக்களினுடைய ஒரிஜினல் ரெப்ரசன்டேஷன், அவங்களுடைய ரெப்ரசன்டேஷனாக இவங்க பேசுறாங்களா, அந்த மக்களினுடைய நீதிக்காக அவர்களுடைய உரிமைக்காக பேசுறாங்கன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இன்னைக்கு இடபிள்யூஎஸ்க்கு வந்து பத்து பர்சன்ட் ரிசர்வேஷன் இருக்கு, அவங்களுக்கான அந்த டேர்ம்ஸ் எல்லாமே அவ்வளவு இருக்கு. இங்க மற்ற சமூகத்தில் பிறந்த நபர்களுக்கு இருக்கக்கூடிய கிரைட்டீரியாவும் இடபிள்யூஎஸ்க்கு இருக்கக்கூடிய கிரைட்டீரியாவும் இதெல்லாம் பார்க்கும் பொழுது சாதாரண மனிதர் கூட புரியும் எவ்வளவு பெரிய ஒரு பாரதூரமான வித்தியாசம் இதுல இருக்கு அப்படின்றது. ஆனா இது எதையுமே பேசாம, இது எதையுமே எக்ஸ்போஸ் பண்ணாம அதே கூட்டணியில நின்று மீண்டும் மீண்டும் அவங்களுக்கான இடத்தை வாங்கி கொண்டு அப்படியே ஒரு வேளை ஆட்சி அமைச்சா ஏதாவது அவங்களுக்கான பொறுப்பு கிடைக்குமான்ற பிளான் போடுறாங்களா இல்லையான்னு தெரியல. ஏதோ ராஜ்யசபா எம்பியோ ஏதோ ஒரு எம்பி சீட்டை வாங்கிட்டு மீண்டும் மீண்டும் அவருடைய பயணம் செஞ்சுட்டு தொடர்ச்சியாக துரோகம் செஞ்சுட்டு இவர்கள் மற்றவர்களை வந்து கேள்வி எழுப்புறது எவ்வளவு வேடிக்கையா இருக்கு. அதை இன்னைக்கு ஸ்டாலின் சுட்டி காட்டியிருக்காரு. இன்னைக்கு நீங்க என்ன கேள்வி கேட்கறீங்களா, அதானி சந்திச்சனா நான் இல்லைன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இதை வைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வந்து வெளியே நீங்க கிளப்புனீங்க. சந்திச்சனா இல்லையா சந்திச்சனா இல்லையா அப்படின்ற தொடர்பான ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நீங்க கிளப்புனீங்க, வெளியே ஃபுல்லா பரப்பிட்டு இருந்தீங்க. நீங்க அந்த கேள்வியை கேட்பீங்கன்னு நினைச்சா அதை நீங்க கேட்கல. நாடாளுமன்றத்துல இந்தியா கூட்டணி சண்டை போட்டுட்டு இருக்கு அதானிக்கு எதிராக. anbumani ramadoss பண்ணுவாரா, பாமக பண்ணுமா, பாஜக பண்ணுமான்ற கேள்வி முன் வச்சிருக்காரு. இதற்கான பதில் அப்படின்றது மீண்டும் நீட்டி முளைக்கி மழுப்பி பாமக வந்து எஸ்கேப் ஆகியிருக்கு. ஸோ இவருடைய அரசியல் எவ்வளவு மோசமானது, அது மக்களுக்கு விரோதமாக எப்படி இருக்கு அப்படின்றதை சொல்வதற்கு தான் இந்த வீடியோ. உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.